கத்தாதீங்க கத்தாதீங்க, யாரும் கத்தாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் போடுறேன். ஆமா, நாட்டுல இந்த ஒரு தர்மம் தான் விடாம நான் செஞ்சுக்கிட்டு வர்றது காரணம். பாவம் ஏழைங்கள் இப்படி துடிக்கிறாங்க பசியால. நாட்டுல குரோஸ் கணக்கா கட்சி இருக்கு, எவன் கவனிக்கிறான்? எவனுக்கு பாவம்னு தெரியுது? ஒரு பயலும் கவனிக்கிறது இல்லை. தான் அடுத்த ஜென்மம் இருக்குன்னு சொல்றான். பழையபடி திரும்பி வந்தா போச்சு.
சாமி ஊருகா
ஊறுகாயா சாப்பிடு, ஊறுகாய் சாப்பிடுறா, எல்லாம் சாப்பிடுங்க, அவ்வளவுதான். நம்ம திருப்தியா இருக்கணும். காசு ஓடா பிச்சைக்கார பையல, ஒரணா கொடுக்குறியாடா? சாம்பார் சோறு திங்கல என்ன? சாம்பார் சோறு ஒன்றைனா வெறும் சோறு ஓரணா. நம்ம பிசினஸ் வேற என்ன? ஒரணா ஒன்றைனா ஒன்றைனா ஒரணா.
ஐயோ கர்மம், என்ன இது அற்பத்தனமா இருக்கு.
அப்பாடா,
10 லட்சம் ரூபாய்க்கு உர தொழில் வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய பங்களா, காரு, வீடு, சொத்து, சொகை எல்லாம் வச்சுக்கிட்டு சாதத்தை வைக்கிறீங்க. உங்களுக்கு மான கடை இல்ல?
என்ன வித்தா என்னடி? ஒவ்வொருத்தன் எதையோ வைக்கிறான். நான் பாவம் ஏழைங்க, அதுங்களுக்கு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு உடம்பு கெட்டு போகுதேன்னு நினைச்சு வீட்டு சோறு சீப்பான விலைக்கு விற்கிறேன்.
ஐயோ பாவம்,
10 ரூபாய் கொடுத்தாலும் ஹோட்டல்ல வீட்டு சோறு போடுவானாடா? கேள இந்த பசங்களை. நான் அப்படி வித்துதான் சம்பாரிச்சு பணக்காரனான. என் கொலை தொழில நான் விடவே மாட்டேன். இந்த பார், உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன். நீ மூணாந்தாரம், உனக்கு ஒண்ணு விஷயம் புரியாது. இதுல எல்லாம் என்ன கண்டிக்க ஆரம்பிச்ச அப்புறம் நாலாந்தாரம் ஒண்ணு வச்சுக்குவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ கர்மம் கர்மம்.
பாரு, போப்பா, நீ இங்கெல்லாம் வராத. இந்த புளிச்ச மோர் கொஞ்சம் இருக்கும், இந்த வெறும் சோத்துல கொண்டாந்து ஊத்து. ஓட்டோ டில் பஹார்னு பேரை மாத்தி வித்தா எல்லாம் பயில வாங்கி சாப்பிடுவான். போ கொண்டா போ.
டேய் தண்டம், உன்னை பார்த்து உமா லவ் பண்றான்னா அதுல அர்த்தம் இருக்கிறாரே. ஆனழகம் போட்டிக்கு யாரோ போனாங்க, நீ போயிருக்க நல்ல சான்ஸ் அவனுக்கு. என் கண்ணு ராஜா. மைனா சாக்கு சாக்கு கரண்ட் கரண்ட் சாக்கு.
ஏ வெட்டி பையன் மவனே, நான் வாய கட்டி வயிற்ற கட்டி சோட்டை விட்டு சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன். பவுடர் தடவிக்கிட்டு ஆனழகம் போட்டிக்கு போறியாடா? அனாதி பையன் மவனே. உமா உன்னை காதலிக்கிறாளா? ஏண்டா டே, அவளை ஏன் ஆபீஸுக்கு வேலைக்கு கொண்டாந்து வச்ச? சொல்லு கேக்குறதுக்கு.
ஃபாதர் ஃபாதர், ஆபீஸ்ல எக்கச்சக்கமான ஒர்க் ஃபாதர். 4 டைபிஸ்ட் பத்தல, அதனாலதான் அஞ்சாவதா அந்த அபல பொண்ணு உமாவை சேர்த்து வச்ச ஃபாதர்.
ஐயோ அடைய ஈவிரக்கம் உள்ளவன ஏண்டா டேய், டைபிஸ்டுக்கு ஆம்பளை சேர்த்துருக்கலாம்ல, பொம்பளை ஏன் சேர்த்த டேய்?
இல்ல தெரியாம சேர்த்து.
அவ உன்னோட அவ படிச்சவ தானே,
Yes father.
எஸ் மாதிரி வளைஞ்சிருக்கிறேன்.
ஐயோ டேய், உன்னே அவளை எனக்கு தெரியும்டா. எதுக்காக நீங்க கூடி பேசுறீங்கன்னு அப்ப இருந்தே எனக்கு தெரியும்டா.
Thank you father.
Bank ஃபாதரா? யார பாத்துறா டேங்க்ன்ற?
Never mind father, இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான்.
சொல்லிட்டான் பையன். ஏண்டா டேய், 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு உரம் கம்பெனியை வச்சிருக்கிறேன், அதுல உன்னை மேனேஜரா போட்டிருக்கிறேன்.
மேனேஜர் ஆக்கிட்டீங்களே, நல்லதா கெட்டதோ அது இஷ்டப்படி நடக்கட்டும். சும்மா போய் அதை தொந்தரவு பண்ணாதீங்க.
அப்படி போடி அறிவு கட்டவளே, அவன் ஆபீஸா நடத்தலாம் அந்த புறம் நினைச்சுக்கின்னு அவளோட தமாஷா விளையாடிக்கிட்டு.
அவ என்ன டைப்பா அடிக்கிறா, ஹார்மோனியம் வாசிக்கிறா.
டே
அட உன் கல்யாணத்தை நான் பெரிய வருமானம் வரும்னு எதிர்பார்த்து பிசினஸா நடத்துறேன்டா.
கெடுத்துறாதுடா, அதுக்குள்ள எவ்வளையாவது புடிச்சு இழுத்துரு போயிடாதே. வேணாம், பெத்த அப்ப வயிறு எழுதி ஏதாவது சொன்னா உருப்பட மாட்டேன்.
ஃபாதர், ஃபாதர், தீயினால் சுட்ட புண்ணு ஆறும், நாவினால் சுட்ட புண்ணு ஆறாது. நீங்க எனக்கு ஃபாதர். உங்க வாயால எந்த பெருமை சொல்லிடாதீங்க ஃபாதர், சொல்லிடாதீங்க ஃபாதர்.
உள்ள இழுத்துக்கிட்டேன்.
சரி ஃபாதர்.
ஏன்னா உத்தம வாயை திறந்து ஏதாவது கக்குனா அதுல ஏதாவது வந்து விழும், பழிச்சு போடும்.
ஐயோ
கருணாக்கு
வேணாம் வேணாம் வேணாம்.
பயந்து நட.
என்ன தம்பி இதெல்லாம்? யார் அந்த பொண்ணு?
தமிழ் பேராசிரியருடைய சிஸ்டர், ரெஸ்பெக்டபிள் ஃபேமிலி. என்ன நினைச்சிட்டு பேசுறாரு நம்ம ஃபாதர்?
சரி தம்பி, இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ஏன் நடக்காது? காதல் என்றே சாதல். எனக்கு அந்த உமாவுக்கும் ஏற்பட்ட காதல் திருநெல்வேலி ஜனதா எக்ஸ்பிரஸ் மாதிரி சும்மா அப்படி ஜிகு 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 ஜிகு. உமா சித்தி, நம்ம ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணு. எம்மா நம்ம உமாப்பா, நம்ம உமா.
என்னடா நம்ம உமா சொந்தம் உண்டாக்குறியா புதுசா? அளவு ஏடா என்னடா கார் ஓட்டுற?
எனக்கு லெஃப்ட் ரிப்பேர், பொண்ணு ரைட்ல வந்து விழுந்திருக்குது. எந்த ஊர்ல தப்பு இல்ல. என்னப்பா எல்லாம் வேலைக்கு பாத்துட்டு இருக்கீங்க?
யார் மேலே தப்பு இல்லை, முதல்ல தூக்குங்க.
வாங்க சித்தி, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் சித்தி.
என்னங்க, நம்ம கார்ல அடிபட்டுச்சுல அந்த பொண்ணு உமா, அது காலு குணமே ஆகாதுன்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க.
பாவம், என்ன செய்யுது? பிரம்மா அது தலையில அப்படி எழுதி வச்சிருக்கான்.
என்னது, ஊரா விட்டு பொண்ணு காலை உடச்சு போட்டுட்டு பிரம்மா அப்படி எழுதி வச்சிருக்கான்னு சொல்றீங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
அதுக்கு என்ன என்னடி செய்ய சொல்ற? ஆஸ்பத்திரியில போய் டாக்டர் கிட்ட கேட்கட்டும், ஏன் என் கால் சேரலன்னு.
பேசுவீங்க பேசுவீங்க, அவங்க உங்ககிட்ட நஷ்ட ஈடு கேட்க போறாங்களாம்.
அது தர்மத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டியதுதான். ஒரு 5 10 கூட.
5 10? இங்க பாருங்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறவன் 1 லட்சம் ரூபாய்க்கு அந்த பொண்ணு மேல இன்சூர் பண்ணி வச்சிருக்கானா. ஆமா ஆமா,
பொண்ணு மேலையா?
அடப்பாவி மவனே, பொம்பளைங்களை எவ்வளவு நம்புறானுங்கய்யா.
இவ்வளவு காலமா இருக்கிற ஒரு பையன் 10 ரூபாய்க்காவது என் மேல இன்சூர் பண்ண மாட்டேன்றான்.
அந்த பையன் தான் உங்க மேல கேஸ் போட போகுது.
எதுக்கு
உங்க மேல 1 லட்சம் ரூபாய்க்கு.
கொடுக்கணுமா?
ஆமா, நீங்க கொடுக்கணும்.
என்ன அடி செய்யறது, லட்ச ரூபாய் கொடுக்கறதாவது.
அந்த பொண்ணை கட்டிக்கிட்டா லட்ச ரூபாய் நமக்கு வருமா?
கண்ணு, நான் பெற்ற மவனே எல்லாம்
ஏப்பா
ராஜா ராஜாலாம் இப்ப இல்லடா, வைரம்.
ஏப்பா
உன்னால லட்சம் ரூபா வரும்போதுடா. அந்த பொண்ணை நீயே கட்டிக்கோ.
யாரு நல்லா இருக்குப்பா?
பொண்ணு நல்லா இருக்குல்ல, கட்டிக்க.
நல்லா இருந்தப்ப நான் கட்டிக்கிறேன்னு சொன்னல, மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல. இப்ப வந்து நொண்டி ஆன பிற்பாடு என் தலையில கட்ட பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாதப்பா.
டேய் டேய் டேய், நீ அந்த பொண்ணை முதல்லயே காதலிச்சியா இல்லையாடா?
நீங்க சாபம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்லப்பா.
கொடுக்கலையாடா? உள்ள இழுத்துக்கிட்டேனே, இப்ப ஆசீர்வாதம் கொடுக்கறேன்டா.
அதெல்லாம் முடியாதப்பா, கட்ட முடியாத முடியாதா.
என்ன தம்பி இது? அப்பா தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, கேட்க கூடாது. இல்லாட்டி போனா நம்ம பணம் 1 லட்சம் ரூபாய் போயிடும் தம்பி.
நீ சும்மா சித்தி, அவர் இஷ்டப்படியெல்லாம் ஆட்டி வைக்க பாக்குறாரு.
என்னத்தை செய்யுது?
என்னங்க தம்பியே ஒத்துக்குதுன்னு வைங்க, பொண்ணு வீட்டுக்காரவங்களை எப்படி சம்மதிக்க வைக்கிறது?
என்னடி பேசுற விதமா பேசினா ஒத்துக்கிறாங்க, நீ கொஞ்சம் கொஞ்சம் பேசினா சரிங்க.
அதெல்லாம் நான் முடியாது.
நானும் கொஞ்சம் பேசுறேன்.
அப்படியா? சரி சீக்கிரம் எழுந்துருங்க, வாங்க.
சரி.
உமா உமா உமா,
எப்படி வந்துட்டீங்க? அம்மா இல்ல முன்னால.
அம்மாவாவது ஆட்டுக்குட்டியாவது நீ நிரந்தரமாவே நொண்டின்னு எங்க அப்பா கிட்ட நாடகம் நடத்தி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அதனால எங்க அப்பா இங்க வந்து போற வரைக்கும் நீ ஒரு காலத்துக்கு நிக்கணும். ஏங்க கால் தான் நல்லா ஆயிடுச்சே, எதுக்கு நொன்றதான்? ஒவ்வொருத்தன் கல்யாணத்துக்காக தலையிலே நிக்கிறான், நான் தான் நாடகம்னு சொல்றேனே, அது புரிஞ்சுக்கோடா. நொண்டு நொண்டு.
என்னடா இது, கதவு திறந்திருக்கு, வரவேற்பு ஒன்றும் சரியில்லை.
ஐயோ எங்க அப்பா வந்துட்டார், நொண்டு.
ஐயோ, என்னடி இது? சரியா போன காலம் மறுபடியும் எப்படி ஆயிடுச்சு?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எங்க அப்பா உங்ககிட்ட பேச வந்திருக்காரு, பேசுங்க. வாங்க வாங்க.
பாவம் பரிதாபமா இருக்கு.
உட்காருங்க.
பாவம் பொண்ணுக்கு அம்மா ஆறு.
இவங்கதான்.
ஆமா எப்பா, ஆமா, கலங்காத கண்ணு கலங்குதேப்பா, என்ன விஷயம்?
என்ன
என்னங்க இது? என்ன விஷயம்?
திருப்பதிக்கு போறோம், பழனிக்கு போறோம், எதோ கொடுக்குறோம், திரும்பி வந்துடுது. ஒரு கால் போனா திரும்பி வருமா?
என்ன ஒரு கால்?
ஒண்ணுமில்லம்மா, ஒரு கால் தங்கிட்ட இருக்கிற பணம் செலவழிஞ்சு போயிடுமோ, ஒரு கால் வந்த காரியம் முடியாம போயிடுமோ அப்படின்னு தான் வேதனைப்படுறாரு.
ஒரு கால் செத்து போயிடுவோமோ?
வேற ஒண்ணும் இல்லை அப்பா, இந்த ஒரு கால் பிரச்சனையை விட்டுவிட்டு.
என்னங்க வந்த விஷயத்தை பத்தி பேசுங்கன்னா.
ஆமா,
அதுல வந்து 1000 இருக்கும், 1000 போயிடும். நம்ம பையனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ஏன் இப்படி முழிக்கிறீங்க? 1 லட்சம் ரூபாய் போயிடுச்சான்னா?
1 லட்சம்? அதாவதுமா லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் உங்க பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்காதுன்னு சொல்றாரு. ஏங்க அப்படிதானுங்களே?
அதுதான் போல இருக்கு. என்ன சொல்றீங்க முடிவா?
வீட்டுக்கு மூத்த புள்ள வெளியூருக்கு போயிருக்கான். அவனை கேட்காம நான் எப்படிங்க சொல்றது?
அது சரி, கேளுங்க. பூரா விஷயத்தையும் சொல்லிட்டு கராரா பேசி முடிங்க. அப்புறம் என்னாலதான் ஒரு கால் போச்சுன்னு கோர்ட்டு கேஸு அதெல்லாம் நமக்கு பிடிக்காது.
கல்யாணத்துக்கும் கோர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
அதல்லைங்க, எங்க அப்பா ஒரு சின்ன விஷயத்துல கூட ரொம்ப முன்ஜாக்கிரதையா இருப்பாரு. என்ன பின்னால விவகாரம் வந்துடக்கூடாது பாருங்க. ஏப்பா அப்படித்தானப்பா?
அதுதான் போல இருக்கு.
எனக்கு சம்மதம் தான். பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு முடிவு சொல்லிடுறேன்.
இருக்க சொல்றாங்க, இருக்கிறாங்க.
ஏம்மா இப்படி கஷ்டப்படுற?
முடியாது, பாவம் குழந்தை தடுமாறுது. அப்பாடா, என்ன மரியாதை மருமகம். இதை வச்சுட்டு போனா அது வருவோம், எடுத்துன்னு தான் போகணும். கிளம்புற சாயந்தரம் தினம் கொஞ்சம் ஓடு, குடு குடு குடுன்னு கால் சரியாயிடும். அப்பாடா.
என்னம்மா இது வரவேற்பெல்லாம் பிரமாதமா நடக்குது, யார் ஏற்பாடு இதெல்லாம்?
எனக்கு ஒண்ணுமே தெரியலையே ஐயா.
தெரியாத ஐயான்னு ஏமா சொல்றீங்க? பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் இன்னைக்கு வர்றதா நேத்தே உமா டெலிகிராம் பண்ணிடுச்சு. அதுக்காகவே இந்த சுமங்கலிங்களெல்லாம் போய் பார்த்து கெஞ்சி கதறி கூத்தாடி இந்த ஏற்பாடெல்லாம் பண்ண வேண்டியதா போச்சு. இதெல்லாம் கூட ஒன்னும் சிரமமா எனக்கு தெரியல. பூட்டு அதை உடைக்கிறதுலதான் பெரிய சிரமமா போச்சு.
பரவாயில்ல.
என்னங்க இது?
அது தனி கதை. அப்புறம்
கதையெல்லாம் வளர்த்த வேண்டாம், நேரம் நல்ல நேரமா இருக்கு. புது பொண்ணு உள்ள அழைச்சிட்டு போங்க. வாங்க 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 வாங்க.
மிஸ்டர் திருஞான சம்பந்தம்.
நான் தான் சார்.
நான் எம்சிடி கல்லூரி பிரின்சிபால். மிஸ்டர் வேதரத்னம் சாரதா கல்லூரி பிரின்சிபால். உங்களுக்கு உடனடியா வேலை கொடுக்க சொல்லி எனக்கு எழுதியிருக்காரு.
அப்படியா?
அவரை முன்னப்பின்ன எனக்கு தெரியாது, இருந்தாலும் அந்த லெட்டர்ல எழுதியிருக்கிற முறை இருக்க என்னையே நேர்ல வந்து சொல்லும்படியா தூண்டி விட்டது. வேலை தயாரா இருக்கு, நீங்க எப்ப வேணாலும் வந்து ஒத்துக்கலாம்.
ரொம்ப நன்றி சார்.
நானே நேர்ல வந்து சொன்னேங்கிறத அவருக்கு உடனடியாக எழுதிருங்க.
எழுதிடுறேன் சார்.
நான் வரேன். வரேன்.
பாத்தியாமா, நம்ம பிரின்சிபாலுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை பாத்தியா?
போடா, பிரின்சிபால சொல்ல வந்துட்டேன். எல்லாம் என் மருமக வந்த முகூர்த்தண்டா. அவ வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாலேயே புருஷனுக்கு வேலையை கொடுத்துட்டா.
நடந்து போன கல்யாணத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே தவிர நடக்க வேண்டிய கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் அப்படி பிளைனா பேசினா நமக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்.
இவரே அப்ப பிடிச்சி புலம்பிக்கிட்டே இருக்காரு.
தனி புலம்பல்.
அதாம்மா, வரும்போது நான் உமா பத்தி ஒரு கதை சொல்லல? ஓஹோ, அவர்தான் இவரா?
அந்த கதாநாயகன் தான்.
தேவையில்லையே, அப்ப கல்யாணத்தை நடத்திட வேண்டியதுதான். என்னங்க?
மேல கொட்ட வேண்டியதான்.
பொண்ணு வருது சாமி, பொண்ணு வருது.
நொண்டி என்ன சொன்னானுங்க இந்த பொண்ணு மிலிட்டரி ஆபீசர் மாதிரியே நடந்து வருது. உக்காராத, மூளை கிட்ட வரக்கூடாது, மந்திரம் சொல்லக்கூடாது. யாரம்மா சம்மந்தி அம்மா?
சம்மந்தி அம்மா.
என்னங்க இது?
என்ன பையன் மச்சிர புள்ள, வாயா மச்சிர புள்ள.
என்ன வேணும்?
என்ன வேணுமா? என்ன தர்றது? பொண்ணு நொண்டி பொண்ணு, லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கு அப்படி இப்படின்னு சொன்னீங்கல்ல, இதான் நொண்டி பொண்ணு.
யார் சொன்னது உங்ககிட்ட நொண்டி பொண்ணு? நீங்க தானே வந்து பொண்ணை கேட்டீங்க.
ஆமா, யார் சொன்னா எவர் சொன்னா அங்க சொல்றதுக்கு என்னால முடியாது. எல்லாரும் சேர்ந்து தான் சொன்னீங்க. ஆமா.
என்னம்மா இது ஒண்ணும் புரியலையாம்மா?
எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா.
ஒண்ணுமே புரியாதும்மா, உனக்கு ஒண்ணுமே புரியாது. எல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணும் புரியாது.
என்ன சித்தி இவ்வளவு தூரம் சொல்லி வச்சிருந்தோம் கோட்டை வட்டிய நீயாவும் நொண்டிக்கிட்டு வரப்படாதா? நீ போய் அப்பாவை சமாளி. நீ வந்து உட்காரு. தாலி எப்படியா மண்டபத்தை சொல்லியா? நீ மேல தட்ட மாட்டியா? அத லக்னம் தவறி போயிருந்தா தாலியை கட்டிவிட்டேன். நீங்க வாட்டிக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, டைம் வேஸ்ட் ஆகுது.
தாலி கட்டிட்டிய, பெரிய வேலை. 3 முடிச்சு தானடா போட்டிருக்க. உனக்கு முடிச்சு போட தெரியும்டா, எனக்கு முடிச்சு அவுக்க தெரியும்டா. இந்த கல்யாணம் நடக்க கூடாது.
ஏப்பா சரதாப்பா, நீங்க பாட்டி விவகாரத்தை பேசிட்டு இருங்க, நான் போய் ரிசப்ஷனை கவனிக்கிறேன்.
ரிசப்ஷன் எவன் திங்கிறான்னு பாக்குறேன்டா, கைய ஒடிக்கிறேன்.
இங்க பாருங்க, நடந்து நடந்து போச்சு. வாங்க பொண்ணாச்சிட்டு வீட்டுக்கு போலாம்.
நீங்க தானடி ஏமாத்தின என்ன? ஒன்னாவதா இருந்தா ஒழுங்கா இருக்கு, மூணாவது இல்ல என்ன முட்டாளாக்குற. வாய விட மாட்டேன்.
ஐயா, ஒரு விஷயம்.
என்னம்மா நீ பணக்கார பொண்ணு சொல்லி கேக்குற?
நான் இந்த வீட்டுக்கு வந்த புது மருமக.
எல்லாருக்கும் தெரியும்.
நான் வந்த முகூர்த்தம் அந்த பொண்ணு வாழலைன்னா என்ன ஊரெல்லாம் கேவலமா பேசுவாங்க. உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும்.
10 நிமிஷம் பேசுறேன். நீ பேசும்போது நான் பேசக்கூடாதா? எங்க போற நீ? இங்க நில்றே.
அம்மா, என்னம்மா அது கல்யாணம்? என்ன ஏற்பாடு?
என்னடா இது, நீயே சேர்ந்து பேசுற? அவங்க சொல்றதே எனக்கு புரியலையேடா.
நீ சொன்னா சரி, என்ன சொல்றவங்க சொன்னாதான் நம்புவேன். அம்மா மருமவா, மருமவா, வா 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 வாமா போல வா வா.
அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்து.
அம்மா ஆட்டுக்குட்டி அந்த சொந்தமெல்லாம் இனிமே கூடாது. இனிமே நம்ம வீட்டோட தான். வா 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 வா.
சாரதா, என்னடிமா அப்படி மந்திரம் போட்டு பொரிஞ்சுகிட்டு இருந்த மனுஷன் பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி போயிட்டாரே.
என்னமோ சொன்னேன், நம்ம உமா இனிமே சந்தோஷமா இருப்பா. நீங்க நிம்மதியா இருங்க.
சரி சம்பந்தம், ஒரு நல்ல நாள் பார்த்து பிரின்சிபால் சொன்ன மாதிரி சாரதா அப்பாவுக்கு ஒரு கடுதாசி எழுதி போடு.
ஏய், நீங்க எல்லாம் தொழிலாளிகள் தானா? தொழிலாளிகள் உரிமையை பத்தி இந்நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ குத்துக்கல்லாட்ட நிக்கிறிய.
ஆமா, நீ ஏன் பேச மாட்ட? இந்த வீட்டுல நீ டிரைவர் வேலையும் பாக்குற, சமையல் வேலையும் பாக்குற, நாங்க ரெண்டு பேரும் தோட்ட வேலை மட்டும் தானே பாக்குறோம்.
எந்த வேலை பார்த்தா என்ன? நீங்க எல்லாம் தொழிலாளிகள் தானே? ஊர்ல இருக்கிற முதலாளிகள்லாம் போனஸ், இன்கிரிமெண்ட், அது இதுன்னு மாசம் 30வது நாள் சம்பளத்தை கொடுத்துறான். இவனுக்கு என்னடான்னா 300 நாள் ஆனாலும் மாசம் பிறக்க மாட்டேனுது. அதனால நீங்க எல்லாம் என் தலை மேல ஒன்னா சேருங்க. அதிக சம்பளத்துக்கும் மற்ற சலுகைகளுக்கும் போராடுவோம்.
ஆமா, ஆடுவோம்.
அந்த மனுஷங்கிட்ட பழைய சோறை தவிர படம்னு கேட்டா வெளியே வரட்டி போடுவான்.
உங்களை விரட்டுவாரு, நம்ம கிட்ட அது நடக்காதுன்னு.
ஏன்?
நான் தொழிலாளர் யூனியன்ல மெம்பரா சேர்ந்துட்டேன்.
அதனால
ஒரு மாசம் நோட்டீஸ், 3 மாசம் சம்பளம் கொடுக்காம ஐயாவை அசைச்சிக்க முடியாதுன்னு. பின்ன நீங்களும் மெம்பரா சேர்ந்துருங்க, நான் இந்த கஞ்ச கபோதி போயில நிக்க வச்சு கஞ்சி காய்ச்சறேன். தொழிலாளிகள் உலகம் அப்பா இது.
அப்ப நாம ரெண்டு பேரும் சங்கத்துல சேர்ந்துக்கிட்டா
சேருங்க, புறப்படுங்க, புரட்சி.
இல்லைங்க, உங்களை எல்லாம் பெரிய ஐயா கூப்பிடுறாங்க.
உங்களேப்பா கூப்பிடாருல்ல,
உங்க தலைமையில தானே வர சொன்னீங்க.
அப்ப ஏருக்கு உங்களெல்லாம் நம்பி போராட்டத்துல இறங்கின பாரு. பின்னாலே ஏதோ வந்து தொலைங்க. வாங்க வாங்க.
புரட்சி யமகண்டத்துல ஆரம்பிச்சோம் போல் இருக்கு. வா
வீர என்ன ஆச்சுப்பா?
ஸ்டாலின் கேட்கறதுக்கு ஒழுங்கா மரியாதையா மறைக்காம சொல்லிடணும். என் பேர் தெரியுமா? பஞ்சநாதம். 5 சவுண்டு கொடுத்து அடிப்பேன், ஞாபகம் வச்சுக்கோ. ஒழுங்கா சொல்லிடுங்க, இல்லைன்னா போலீஸ்ல சொல்லி உள்ள தள்ளி போடுவேன்.
இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் நாங்க என்னங்க பண்ண போறோம்?
ஆமாங்க, நாங்க என்னங்க பண்ண போறோமா சொல்லவா? எடுத்துட்டு போய் அடகு வைக்கலாம், உருக்கி விற்கலாம்.
வேணாம், அடகு வைக்கிறது வைக்கிறீங்க, எங்கிட்டே வேண்டும். வட்டி எனக்கு வந்தா போதும். ஆனா இன்னொரு இடத்துல வைக்காதீங்க.
இது வேற, கேஸ் வேற.
முதலாளி, நான் திங்கிற சோத்து மேல ஆணையா சொல்றேன், அதை நான் பார்க்க கூட செய்யலீங்க.
என்ன சத்தியம்டா, சோத்து மேல போய் செய்யறான்.
கொஞ்ச நேரத்துக்குள்ள கரைஞ்சிடுமே. நீங்க ஒழுங்கா வழி.
ஐயோ வேணாங்க வேணாங்க வேணாங்க, ஐயோ வேணாங்க வேணாங்க
வேண்டாமுங்க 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 முதலாளி, வேண்டாமுங்க
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன் சப் இன்ஸ்பெக்டரா பேசுறது?
ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷன் மாஸ்டரா உன்னை கூப்பிடலையா? இதெல்லாம் ஒழுங்கா
ஐயா, நாங்க வேணா வேலையை விட்டு நின்னுடுறோங்க.
முதலாளி முதலாளி முதலாளி, ஆமாங்க.
வேலையை விட்டு நீ நின்னா எனக்கு போன சாமான் வருமா?
நீங்க தான் 6 மாசம் சம்பளம் பாக்கி கொடுக்கணுமே, அதுல 3 மாசம் சம்பளத்தை புடிச்சுக்குங்க.
3 மாசம்னா அப்புறம் 3 மாசம் நான் கொடுக்கணுமா? போன சொத்து ஆயிரக்கணக்கான சொத்து, 6 மாசம் புடிச்சுக்கிறதா சொல்லு.
சரிங்க, எப்படியாவது ஆள விடுங்க.
போகட்டும், தொழிலாளிங்க உங்களையும் நான் தொல்லைப்படுத்தக்கூடாது, இது நியாயம். ஸ்டாலின் கையெழுத்த போடு, போதும் போ, திரும்பி பக்கம் போ. அங்கே இங்க வராத. சாமான்லாம் கொண்டு எடுத்து போய் உள்ள வை.
உண்டு.
3 மாசம் சம்பளத்தை பிடிச்சுக்கிட்டால உங்களுக்கு என்ன லாபம் வந்துடுச்சு இப்போ?
அது ஒரு லாபம் தானா? எல்லாம் தெரிஞ்சுக்கோ, உருப்படணும்.
தீபாவளி எத்தனை நாள் இருக்கு? இன்னும் இந்த 3 பேருக்கும் வேட்டி துணிமணி எடுத்து கொடுத்தா என்ன செலவாகும்?
10 நாள் இருக்கு.
அது லாபம் தானே, அது தெரிஞ்சுக்கிட்டு.
ஐயோ, என்ன கஞ்சத்தனம்! நல்ல நாளும் பெரிய நாளுமா அந்த ஏழைகளை வீட்டை விட்டு விரட்டுறீங்களே, நம்ம குடும்பம் உருப்படுமா? ஐயோ,
உருப்பிடுவியா நீ? முதல்ல உருப்பிடுவியான்னு கேக்குற. என் பாலிசியே கெடுக்க பாக்குறியே. நான் வேலைக்காரனுங்களை எப்பவும் தீபாவளி வர்றதுக்கு முன்னால விளக்கிடுவேன். தீபாவளி முடிஞ்ச உடனே சேர்த்துக்குவேன். பொங்கல் வர்றதுக்கு முன்னால ஓடி போனாடுவேன். பொங்கல் முடிஞ்ச உடனே வாங்கடான்னுவேன். அதனாலதான் என் வீட்டுல சொந்தக்கார பையன் ஒரு பையன் காலடி வைக்கிறானா பாத்தியா? ஒருவேளை சாப்பிட்டா பரவாயில்ல, தொலைஞ்சு போடான்னு
உக்காந்துக்கிறான், போட்டுக்கிறான், திங்கிறான். அதனாலதான் திருட்டு போட்டம் கட்டுவேன், அவனையும் விரட்டுவேன், அவனும் ஓட்டிடுவான்.
ஆமா, 3 பேரையும் வேலையை விட்டு போக சொல்லிட்டீங்களே, இனிமே வீட்டு வேலையை யார் செய்யறது?
ஏன் உமா என்ன செய்யறா, நீ என்ன செய்யற? செக்கோலக்க மாதிரி இருக்க, நீ செய்.
சதா சும்மா இருங்க. அவ வாயும் பவருமா இருக்கிறா.
எண்ணிக்கைய குறைக்கணும்னு சொல்றாங்க, கேட்க மாட்டானுங்க போல இருக்கு.
அண்ணே, என் பொண்ணு,
ஏன் தாத்தாவை பார்த்து சிரிக்க மாட்டேன்ற? தாத்தா தங்க சங்கிலி போடலன்னு பாக்குறியா? கோவிச்சுக்கிட்டு இருக்கியா?
இந்த வருஷம் லாபம் அதிகம்
இல்லம்மா, அடுத்த வருஷம் லாபம் நிறைய வரட்டும், ஒரு அரை பவுன்ல அடிச்சு போடுறேன் உனக்கு.
சரி, என்னடி குழந்தைய பார்த்து ஏங்குற?
என்னங்க, குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டாம்?
ஆமாப்பா, பேர் வைக்கணும்.
பேரா வச்சா போச்சு.
ஆமாப்பா.
சாயந்தரமா ஒரு 7-8 பேர் எழுதி காமிக்கிறேன், எது நல்லதோ அதை வச்சுக்கிறது.
அதல்லப்பா, ஒரு 4-5 பேருக்கு சொல்லி வேடிக்கை வினோதம் எல்லாம் காமிச்சு ஒரு நல்ல விழாவா நடத்த வேண்டாம்.
ஏண்டா நீ என்ன ஏதாவது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலான்னு என்கிட்ட சொல்றியா?
அதுதான் போங்க. நீங்க என்னப்பா,
ஒரு கம்பெனி நடத்துறதா இருந்தாதான் 4-5 பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது திங்கிறதுக்கு கொடுத்து போட்டோ எடுத்து விவகாரம் பண்ணுவாங்க. அது விளம்பரம். நம்ம வீட்டு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு என்ன விளம்பரம் இருக்குது?
அதனால நமக்கு செலவாகுமே, லாபம் ஏதாவது இருக்கா? நஷ்டமாச்சே, அந்த புத்தி இல்லையாடா அவனுக்கு.
நீங்க என்னப்பா, அதல்லப்பா, வந்து விழா நடத்துறதுலயும் நல்ல வருமானம் இருக்குல்லப்பா.
வருமானமா?
ஆமா.
சொல்றா சொல்றா, சீக்கிரம் சொல்றா.
அதாவதுப்பா, குழந்தைய பார்க்க வர்றவங்க சும்மா வருவாங்க, ஏதாவது கையில பிரசன்டேஷன் கொண்டாடுவாங்கல்ல.
இப்பதான்டா என் மவன்னு அர்த்தமாச்சு, அடிச்சு விளாசுடா.
என்னங்க, இந்த மாசம் 29ஆம் தேதி நல்லா இருக்குங்க.
அடிப்பாவி, என்ன புத்தி இவளுக்கு. 29ஆம் தேதி எவன்கிட்ட காசு இருக்கும்?
எல்லாம் கியூ சிஸ்டத்துல அடகு வைக்கிற டேட்டை போய் சொல்றாங்க.
ஒரு 3ஆம் தேதின்னா அவன் அவன்கிட்ட கொஞ்சம் பசை இருக்கும்.
ஆமாமா. ஆமாமா. ஏப்பா, ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து வச்சிடலாமே.
அடப்பாவி, இவன் ஒரு முட்டாப்பயம் அவன்.
ஞாயிற்றுக்கிழமை கடை மூடி இருக்கு, சாமான் வாங்க முடியலன்னு கை வீசிக்கிட்டு வருவான் அவன்.
ஆமா ஆமா, நல்ல புதன்கிழமையா பார்த்து வச்சுக்கலாம்.
பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, அன்னைக்கு வச்சுடு, அவ்வளவுதான்.
வச்சிடலாம் வச்சிடலாம் வச்சிடலாம். ஏப்பா, இந்த இதுக்கு ஏதாவது டின்னர் ஏற்பாடு பண்ண வேணாமா?
டின்னர்
ஆ ஆ, டீ பார்ட்டி.
டீ பார்ட்டியா?
கூட ஆளுக்கு ஒரு டீ, அப்படியே கச்சேரி நடைபெறும்னு போட்டு.
ஆ போடலாம் போடலாம். யாரை போடுவோம்?
சும்மா ராஜரத்னம் உள்ள பாட்டு, சின்னப்பா மிருதங்கம், காளி ரத்னம் கடன்னு போட.
சரி. ஏன்பா நாளே குறுக்கத்துல இருக்கு, இதுல போய் அவங்களெல்லாம் போய் பார்க்க முடியுமா? வருவாங்களா?
யாரா பாக்குறாங்க, யார் கூப்பிட போறாங்க? சொல்லிடுவோம். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டதுனாலே அவர்கள் வர முடியவில்லை, போங்கன்னு சொன்னா போறான்.
ஏன்பா யாராவது ஒருத்தர் கூட வரலன்னா சும்மா இருப்பாங்களா ஜனங்க? அடிக்க மாட்டாங்களா?
டிக்கெட் போட்டிருக்கோம், கேள்வி காப்பான், இடிக்கணும் மூஞ்சில போடா வெளியே சொல்லிடுவேன்.
ஆ ஆ ஆ
அந்த பத்திரிக்கையில கீழே என்பின்னு போடு, அதாவது முக்கிய குறிப்புன்னு அர்த்தம்.
ம். ஏன் ம்
பிறந்திருப்பது பெண் குழந்தைன்னு ஒரு வரி போட்டுரும்.
ஏன்பா இதெல்லாம் போடணுமாப்பா? என்ன?
உனக்கு என்னடா தெரியும்?
ஆ ஆ
மாட போயல அவன் ஆம்பளை குழந்தைன்னு ஏதாவது ஒரு மிட்டாயி ஒரு பிஸ்கட்டு இதோ இது மாதிரி ஆர்டர் சாமான் ரெண்டு கொண்டாந்து கொடுத்துடுவான்.
ஆ
பொம்பளை குழந்தைன்னு போட்டா அதுக்கு ஒரு கம்மல், ஒரு தொங்கட்டான், ஒரு மூக்குத்தி, ஒரு சங்கிலி அப்படி கொண்டாந்து போடுவான்.
ஆமாம் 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 ஆமாம்.
எரிய தாய் அடிக்க.
சரிப்பா சரிப்பா.
நீ சிரிக்கிறியா? சிரிப்ப.
இந்த விழா யார் செலவு பண்ணி நடத்தணும் தெரியுமா? குழந்தைக்கு தாய் மாமன் உங்க அண்ணன் பரதேசி பயமாவன். குழந்தை பிறந்துச்சு வந்து எட்டி பார்க்கல. இந்த விழாக்கு மட்டும் வந்து அவன் ஏதாவது பிரசன்டேஷன் செய்யாம இருந்தா அவ்வளவுதான், உன்னையும் சேர்த்து துரத்தி போடுவேன்.
ஆன மேல அம்பாரி அமைஞ்சிருக்கிற சிங்காரி, ஆன மேல அம்பாரி அமைஞ்சிருக்கிற.
என்னங்க இது? ஐயோ,
ஏண்டி தூக்குன இப்ப குழந்தைய?
வா
என்னங்க இதெல்லாம் ஒரே கூத்தா இருக்கு.
பின்ன நீ குழந்தைக்கு ஆணை வாங்கி கொடு, மோட்டார் கார் வாங்கி கொடு அப்படின்ற எவ்வளவு பணம் ஆகும். அதனாலதான் யானை மாதிரியே குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படி ஆட்டினேன்.
சரி சரி, எல்லாம் அவருங்க.
அவங்காத பழையபடி யானைன்னு கேட்கும், நான் எங்க போறது? தூக்காத, நீ குழந்தைய தூக்காத முதல்ல. நீ போ சொல்ற, குழந்தைய தூக்குற வேலை நீ வச்சுக்காதீங்க. ஆமா சொல்லி போட்டேன். உங்க அண்ணி இருக்காள ஒருத்தி மகா ஓகே பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்லாம் சொன்னல, பணத்தை மரியாதையா வாங்கிடுவா, இல்லைன்னா நீ வரக்கூடாது போ.
மரியாதை லட்சுமி வருது, கொண்டாயா. அப்பா
இதுல கையெழுத்து போடுங்க.
டிராப்ட். அம்மா வா, படிக்க தெரியுமா? இத படி, வா வா படி.
என் மகள் சாரதா உங்களிடம் கொடுத்த வாக்குறுதிப்படி உமாவுக்கு சீதனமாக ரூபாய் 25,000 அனுப்பியிருக்கிறேன்.
பொண்ணுன்னா பொண்ணு, அது இல்ல பொண்ணு. பணக்கார வீட்டு பொண்ணு தவறுமா? இப்ப வெளியே போவானா, மாடி மேல போயிரு, போ போ.